நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 18வது பகுதிக்கு வந்திருக்கோம். குரு வளையம் சுக்கிர வளையம் சிறப்பு விளக்கம். குரு வளையம்னா என்ன, சுக்கிர வளையம்னா என்ன, அது இருந்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறத மிக சிறப்பாக விளக்க போகிறோம். பார்க்குறவங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் அந்த வளையம் இருக்குதோ இல்லையோ அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்லா அந்த வளையம் இருந்தால் ஒருத்தருடைய கையை பார்க்குறோம், இந்த குரு வளையமோ சுக்கிர வளையமோ இருந்தால் அதனுடைய முழு பலன் என்னங்கிறத சிறப்பாக விளக்க இருக்கிறோம். முழுமையாக பாருங்கள், பார்த்துட்டு அடுத்தவங்களுக்கு நீங்கள் வந்து தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கேட்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் ஒவ்வொரு காணொலியும் கொடுத்துருக்கேன், நீங்கள் கேட்டு அதை பயன்பெற முடியும். இப்போ நம்ம குரு வளையம்னா என்ன, சுக்கிர வளையம்னா என்ன, அது எங்கே சார் இருக்கும், அதனுடைய முழு விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல குரு வளையத்தை பார்த்துருவோம். குருமேடு, இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. அந்த குருமேட்டை சுற்றி வானவில் மாதிரி அழகா வரக்கூடியது குரு வளையம். இந்த குரு வளையம் குருவினுடைய வேகத்தை, குரு பகவான் ஒரு முழு சுபகிரகம், இது நன்மையை செய்யக்கூடியது. இந்த குரு வளையம் இருந்தால் அதிகமான நன்மை, ஒரு அரசனுக்கு நிகராக இந்த குரு வளையம் இப்படி சிறப்பாக இருந்துருச்சுன்னா ஒரு அரசனுக்கு நிகரான பவர் எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும், அறிவு திறமை எல்லாமே இருக்கும். இன்னும் சொல்லப்போனா இந்த குரு வளையம் அதுக்கு ஒரு பேர் இருக்கு, சாலமோன் ரிங். சாலமோன் என்பவர் முற்காலத்திலே மிகச்சிறந்த அரசனாக இருந்தவர். பைபிளில் வரும், நிறைய பைபிளை படித்தவங்களுக்கு தெரியும். இந்த சாலமோன்கிற அரசன் மிக சிறந்தவராக, புத்தி சாதுரியத்தோடு மிகச் சிறந்தவராக, எப்படி பறவை எறும்பு முதல் விலங்குகள் பேசக்கூடிய பேச்சை கூட புரிந்து கொண்டு நன்மை செய்யக்கூடிய ஒரு திறமையான அரசியல் செய்து அரசியல் நிபுணராக இருந்திருக்கிறார். அதாவது எறும்பு, பறவைகள், மிருகங்கள் பேசக்கூடிய பேச்சை கூட புரிந்து கொண்டு உலக மக்களுக்கு எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு திறமையான நீதி நெறி தவறாமல் சிறப்பாக வாழ்ந்த ஒரு அரசன் தான் சாலமோன்கிற அரசன். அந்த அவருடைய கையிலே இந்த வளையம் காணப்பட்டதாக கருதப்படுகிறது. அதனால் சாலமோன் ரிங் சொல்லுவோம். அப்போ இந்த குரு மேடு நல்லா இருந்து குரு வளையமும் சிறப்பா இருந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒரு அரசருக்கு நிகரான பவர் எல்லாமே கிடைக்கும். பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அனைத்து மொழிகளும் அனைத்து கலைகளும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்ல அரசராக இருந்திருக்கிறார் சாலமோன் என்பவர். அதனால் உங்களுடைய கையில் இந்த குருமேட்டில் வளையம் இருக்கிறதா என்று பாருங்கள். நீங்கள் படித்து நல்ல சிறந்த அறிவாளியாக, அறிவு, புத்தி, புத்தி சாதுரியம், அதாவது மற்றவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத செய்யக்கூடிய ஞானம், நல்ல சிறப்பாக எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். ஒரு அரசபோகமான வாழ்வு, உலகத்தினுடைய நடப்பு என்னன்னு தெரியும், எதுவுமே தெரியாதுங்கிறதே வராது. குரு மேடு நல்லா இருந்து இந்த குரு வளையம் மட்டும் இருந்துருச்சுன்னா கையில உள்ள எல்லா ரேகையிலுமே சிறப்பாக இருக்கும், எல்லா ரேகையிலும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை படிப்படியாக அடைவார். அதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். இன்னும் சொல்ல போனா அந்த குரு வளையம் இருந்துருச்சுன்னா எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய ஒரு திறமை, அறிவு, எல்லா மொழிகளும் எல்லா கலைகளும் எல்லா திறமையும் வரும். எந்த திறமை தான் இருக்கும், இந்த திறமை இருக்காதுன்னு கிடையாது. ஒரு அரசனுக்கு நிகரான செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. இதுலேயும் ஒரு மைனஸ் இருக்கு. எல்லா ரேகையிலையும் எல்லா ஒரு இதுலேயுமே ப்ளஸ் மைனஸ் ரெண்டும் சேர்ந்துருக்கும். எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதில் என்ன மைனஸ்னா, ஒரு அரசருக்கு நிறைய அந்த புறத்தில் நிறைய தொடர்புகள் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இந்த குரு மேடு நல்லா வந்து இந்த குரு வளையம் இருந்துருச்சுன்னா நிறைய எதிர்பாலினங்கள் தொடர்பு ஏற்படுவதற்கு ஆசையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ரேகையாக அமைகிறது. அதாவது எதிர்பாலினத்தோட தொடர்பு நிறைய எக்கச்சக்கமான தொடர்பு, எண்ணற்ற தொடர்புகள் ஏற்படுவதற்கு ஆசை அதிகமாகும், மனதில் அந்த உந்து சக்தி அதிகமாகும். அதனால எதிர்பாலினமில் ஆணாக இருந்தால் பெண்கள் தொடர்பு அதிகமாவதற்கு வாய்ப்புண்டு, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் தொடர்பு அதிகமாவதற்கு வாய்ப்புண்டு. அவர்கள் நினைத்தால், நான் சொல்றது நல்லா புரிஞ்சு, அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கு, எல்லா அறிவும் இருக்கு, அவங்க நினைச்சா கரெக்ட் பண்ண முடியும். ஆனா கரெக்ட் பண்ண முடியாதவர்களுக்கு அந்த மனம் மாறிக்கொண்டே இருக்கும். உந்து சக்தி நிறைய, ஒரு அரசருக்கு நிறைய அந்த புறத்துல எப்படி நிறைய பெண்கள் இருக்கிறார்களோ அது போல அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும்தான் மைனஸ், மிச்சம் எல்லாமே ப்ளஸ். அவங்க நல்ல புத்திசாலித்தனம், அறிவாற்றலால் நல்ல வாழ்க்கையில் உயரக்கூடிய நிலை உருவாகும். அதுக்கு அடுத்தது நம்ம சுக்கிர வளையத்தை பத்தி பார்த்துருவோம். சுக்கிர வளையம்ங்கிறது இந்த குரு மேட்டுல இருந்து அப்படியே புதன் மேடு வரைக்கும் வர்றது, இல்லைன்னா இப்படி இந்த சுக்கிர மேட்டுல இருந்து இப்படி சந்திர மேட்டுக்கு வானவில் மரம். இந்த பக்கம் வந்தாலும் இதுவும் சுக்கிர வளையம் தான், இங்க வந்தாலும் இதுவும் சுக்கிர வளையம் தான். இந்த ரெண்டு சுக்கிர வளையத்துல எது இருந்தாலும் சுக்கிரனுடைய பவர் என்ன சார்? ஆசை, சுக்கிலத்தை அதிகப்படுத்துவது. சுக்கிலம்னா உங்களுக்கு தெரியும் சரிங்களா? அந்த ஒரு ஆசை பலத்தை, ஒரு வீரியத்தை, ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த சுக்கிர மேடு அதிகமா இருந்து இந்த சுக்கிர வளையமும் இருந்துருச்சுன்னா நிறைய தொடர்புகள் ஏற்படும். ஆணா இருந்தால் பெண் தொடர்புகள், பெண்ணா இருந்தால் ஆண் தொடர்புகள் அதிகமாக ஏற்படும். அந்த ஏற்படுறனா அந்த மனசுல எண்ணம் தோன்றும். நான் நல்லா புரிஞ்சுங்க, எண்ணம், செயல், வாக்கு எல்லாமே சேர்ந்ததான் ரேகையும் மேடுகளும். மேடுகள் உயர்வாக இருந்த ஆசை எண்ணத்தை அதிகப்படுத்தும், இந்த ரேகைகள் செயல்படுத்தும். இப்போ சுக்கிர மேடு ஒருத்தருக்கு நல்லா உயர்வாக இருந்த இந்த ரேகை இருந்ததுன்னா நிறைய சுக்குலம் அதிகமாக சுரக்கும், சுக்குல பலம் அதிகம் இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும், வாழ்வில் வந்து துடிப்பு அதிகமாக இருக்கும். அதாவது ஆண்மை துடிப்பு, வீரம் அது அதிகமாக இருக்கும் வாழ்க்கையில. அதாவது அவங்களுடைய ஹேபிட்ஸ் எப்படி இருக்கும்னா, இந்த சுக்கிர வளையம் இந்த மேலே இருந்தாலும், இந்த குருமேட்லேருந்து புதன் மேடு வரைக்கும் இப்படி வளையமாக இருந்தாலும், இந்த பக்கம் கீழே சுக்கிரமேடுலேருந்து சந்திரமேடு வரைக்கும் இருந்தாலும் அவர்களுக்கு பெண்கள், அதாவது எதிர்பாலின மேல் பெண்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மேல் அளவுக்கு அதிகமான ஈர்ப்பு இருக்கும், ஈர்ப்பு சக்தி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் சுய இன்ப பழக்கம் வருவதற்கு வாய்ப்புண்டு. 100ல 90 பேருக்கு இந்த குரு வளையம் இருந்தால் அந்த எண்ணம் தோன்றும், சுய இன்ப எண்ணம் தோன்றும். இன்னும் இல்லாமல் துணி இல்லாமல் உடலை பார்க்கக்கூடிய ரசிக்கக்கூடிய தன்மை உருவாகும். யாருக்கு இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். யாருக்கு இருந்தாலும், ஆணுக்கு இருந்தாலும் பெண்ணுக்கு இருந்தாலும் அந்த செக்ஸுவல் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அந்த ஈடுபாடு அதிகமாக இருக்கும்போது காதல் புஸ்தகங்களை படிப்பது, காதல் படங்களை பார்ப்பது, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம், சுய இன்ப பழக்கத்தினால் சுய இன்பம் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த எண்ணம் உருவாகும். அதனால நரம்பு தளர்ச்சி, கையெல்லாம் கடகடன்னு நடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த சுக்கிரமேடு அதிகமாக இருந்து இந்த ரேகை வந்துருச்சுன்னா, சுக்கிர வளையம் வந்துருச்சுன்னா ஒரு கண்ட்ரோலில் இருக்கும், நிறைய தொடர்போட நின்று போயிடும். சுக்கிரமேடு டம்மியாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கம்மியாக இருந்து இந்த சுக்கிர வளையம் இருந்துருச்சுன்னா அவர்களுக்கு உடம்பும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதில் வந்து சுய இன்ப பழக்கத்துக்கு அடிமையாகி நரம்பு தளர்ச்சி வந்து பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிங்களா? அந்த சுக்கிலம் நிறைய வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த சுக்கிலத்தை நிறைய வேஸ்ட் பண்ணி நரம்பு தளர்ச்சி வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மூச்சு வாங்கல், ஹிஸ்டீரியா மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இது எவ்வளோ நாள் சார் இருக்கும்? ஒரு இளமையிலிருந்து ஒரு டீனேஜ், அதாவது 15 16லேருந்தே ஆரம்பிச்சிடும். ஒரு 30 வயசோட அது ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆனவுடனே மனைவி பக்கம் அந்த ஆசை, அந்த மோகம், அந்த சுக்கல பவர் எல்லாமே திரும்பிடும். அப்போ மனைவி வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஒன்று. ரெண்டாவது, ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சுக்கிர வளையம் யாருக்கு இருந்தாலும் எந்த அளவு அவங்க செக்ஸுவலில் ஈடுபடுறாங்களோ அதே அளவு ஆன்மீக ஈடுபாடும் அதிகரிக்கும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நிறைய புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய கண்டுபிடிப்பாளர்களும் அந்த சுக்கிர வளையம் இருப்பவர்களுக்கும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு திறமை, ஒரு அறிவு, நல்ல ஒரு படித்து பண்பாளராக இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இதில் நிறைய மக்களுக்கு தேவையான கண்டுபிடிப்புகள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பதற்கு இந்த சுக்கிர வளையம் உதவுகிறது. குரு வளையம் இருக்கான்னு பாருங்க.
அரசபோகமான வாழ்வு உண்டு. சுக்கிர வளையம் உங்க கையில் இருக்கான்னு பாருங்க. இருந்தா எல்லாருக்கும் குரு வளையம் சுக்கிர வளையம் இருப்பதில்லை. இதை தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இது இருந்தா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த சுக்கிர வளையம் இருந்ததுன்னா சுக்கிர பலம், அதாவது ஆசை, காதல், இன்பம் அதிகமாக, எதிர்ப்பாளின மேல் ஒரு ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். எல்லாருக்குமே ஈர்ப்பு இருக்கும், இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய துணி இல்லாத படங்களை பார்ப்பது, காதல் புஸ்தகங்களை படிப்பது, இந்த மாதிரி காம எண்ணம், செக்ஸுவல் எண்ணங்கள் அதிகமாகும். இந்த சுக்கிர வளையம் இருந்தால் எண்ணம் அதிகமாகும். அது அதிகமாகும் போது சுய இன்ப பழக்கம் வரும்போது கை நடக்கிறது, நடுக்கிறது, நரம்பு தளர்ச்சி உண்டாவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, புதிதாக மக்களுக்கு தேவையானதை கண்டுபிடிக்கிறவங்க இவங்க தான். பிற்காலத்தில் ஒரு ஆன்மீகவாதியாக கூட வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆன்மீகத்தில் சிறந்த ஈடுபாடு உருவாகும். குரு வளையமும் ப்ளஸும் மைனஸும் உண்டு, சுக்கிர வளையத்திலும் ப்ளஸும் மைனஸும் உண்டு. இருந்தாலும் குருவும் சுக்கிரனும், குரு பகவான் தெரியும், சுபருடைய தலைவர். இவர் சுக்கிர பகவான் அசுரருடைய தலைவர். இவர் வந்து காமத்தை உண்டு பண்ணுவார். இவர் தலைமை குரு உபதேசத்தை உண்டு பண்ணுவார் கூடியவர். குரு வளையம் இருந்தால் மிகச்சிறந்த தலைவராக, தேச தொண்டராக, அரசியல் நிபுணராக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிர வளையம் இருந்தால் புதிதாக மக்களுக்கு கண்டுபிடிக்கக்கூடிய நல்ல ஒரு ஆசையை, இன்பத்தை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.